கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அதன் முதல் பாகம் வாசிக்கிறேன். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமம் என்ற வடிவில் நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். இதில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வசனங்கள், வார்த்தைகள். இந்த வசனம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் மிகவும் முக்கியமானது. பரிசுத்த பவுலப்போஸ்தலர் கொலோசை சபைக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருப்பதாக. நம்முடைய இருதயத்திலே கிறிஸ்துவின் வசனம் வாசமாயிருக்க வேண்டும். அது சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தில் நம் தேவனுடைய வசனம் வாசமாயிருக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அது சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாயிருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை செய்ய வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த பரிசுத்த வேதாகமம், தேவன் நமக்கு தந்த அவருடைய வார்த்தைகள் மிகவும் இன்றியமையானது. இந்த வேதம் இல்லாவிட்டால், கர்த்தருடைய வசனங்கள் இல்லாவிட்டால் நாம் வெற்றிகரமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை செய்ய முடியாது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்தை மகிழ்ச்சியுமாயிருந்தது. உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், ஹல்லேலூயா, உம்முடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொண்டேன். எப்படி கர்த்தருடைய வசனங்களை சாப்பிட முடியுமா? அதாவது உட்கொண்டேன் என்றால் நம்முடைய இருதயத்திலே பதித்து வைக்கிறது. அவைகளை உட்கொண்டேன், ஏனென்றால் உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய், என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய இருதயத்தை எதினால் நிறைத்து வைத்து கொண்டிருக்கிறோம்? கவலைகள், பாரங்கள், மேலும் பல்வேறு ஐஸ்வர்யத்தின் மயக்கங்கள், பல்வேறு ஆசைகள், இப்படிப்பட்ட காரியங்களினாலே நம்முடைய இருதயத்தை நிறைத்து வைத்திருக்கிறோமா? அல்லது பாவ பழக்க வழக்கங்களினாலே நிறைத்து வைத்திருக்கிறோமா? நாம் நம்முடைய இருதயங்களை தேவனுடைய வார்த்தைகளினாலே நிறைத்தோமானால் நிச்சயமாகவே நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 77ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. தாவீது ராஜாவிற்கு பரிசுத்த வேதாகமம் மனமகிழ்ச்சி. எரேமியா தீர்க்கதரிசிக்கு தேவனுடைய வசனங்கள் மனமகிழ்ச்சியாக இருந்தது. பரிசுத்த பவுலப்போஸ்தலன் சொல்ல, நம்முடைய இருதயங்களை தேவ வசனங்களினாலே நிறைக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. கர்த்தருடைய வசனத்துக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுத்து அன்றாடம் அதை தியானித்து எங்களுடைய இருதயங்களிலே அவைகளை நிரப்பும்படியாக கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.